என் அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, நீங்கள் 9th 10th +1 +2 படிக்கிற குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இல்லை கீழே 8th 7th 6th கூட படிக்கிற குழந்தைகளாக இருந்தாலும் இந்த வீடியோவை பாருங்கள். எல்லார்ட்டையும் இப்போல்லாம் ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. அந்த ஸ்மார்ட் ஃபோனில் நீங்கள் எவ்வளையோ பார்க்குறீங்க. இந்த பதிவை கொஞ்சம் பாருங்கள். நம்மளாம் பள்ளிக்கூடத்துக்கு வரோம், படிக்கிறதுக்கு வரோம். இவ்வளோ கஷ்டப்பட்டு அப்பா அம்மா அந்த ஃபீஸ் எல்லாம் கட்டுறாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் ஆசிரியர்கள்லாம் பாடங்கள்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனால் படிக்கிறது யார் படிக்கணும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அப்பா அம்மாவில் ஃபீஸு தான் கட்ட முடியும், சமையல் பண்ணி உங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுக்க முடியும், துணி எடுத்து கொடுக்க முடியும். டீச்சர்களால் என்ன சொல்ல முடியும்? பாடம் சொல்லிக் கொடுக்க முடியும். பள்ளிக்கூடத்தில் ஒரு பில்டிங் கட்டி கொடுக்க முடியும். இதெல்லாம் யாருக்காக பண்ணுறாங்கன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். உங்களுக்காக தான் பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கவனமாக படிக்கணும். இப்போ வகுப்பில் இருக்கும் பொழுது விளையாட்டுத்தனமாக இருக்கிறது, ஒபீடியன்ஸ் இல்லாமல், கீழ்ப்படிதல் இல்லாமல் ஒழுங்கீனமாக நடந்துக்கிறது, கொடுத்த ஹோம்ஒர்க்கை செய்யாமல் வந்துடுறது, கிளாஸ் ஒர்க் செய்யாமல் வந்துடுறது, கிளாஸில் எப்படின்னா உட்காந்துக்கலாம் என்ற நிலையில் உட்கார்றது, குறித்த நேரத்தில் பாடங்களை படிக்காமல் இருக்கிறது, சாயந்தரம் வீட்டுக்கு வந்த உடனே ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் விளையாடலாம், அதுக்கப்புறம் சீரியஸாக படிக்கணும், படிக்காமல் இருக்கிறது, மொபைல் ஃபோனை வச்சுக்கிட்டு தேவையில்லாத எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறது, ஃப்ரெண்ட்ஸோட அரட்டை அடிச்சுக்கிறது இருக்கிறது, இதெல்லாம் தேவை. ஆனால் அளவுக்கு மீறினால் அமுதமும் விஷமாகும் சொல்லுவாங்க. பல ஃபெயிலியருக்கு காரணம், பல வெற்றிகளுக்கு காரணம் ஒன்றே ஒன்று தான்மா, அதான் ஹேபிட், பழக்க வழக்கங்கள்னு சொல்லுவாங்க. ஹேபிட்ஸ் மேக் the man அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல ஹேபிட் இருந்ததுனா நல்லா படிப்பாங்க, நல்லா உழைப்பாங்க. நல்ல ஹேபிட் இல்லை அப்படின்னா அதுக்குண்டான விளைவை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். நான் வேஸ்ட் தான் பண்ணுவேன் நேரத்தை, அரட்டை தான் அடிப்பேன், கவனமாக இருக்க மாட்டேன், வகுப்பில் நான் எங்கேயோ பராக் பார்த்துட்டு இருப்பேன், எப்போவுமே செல்ஃபோனில் நான் அப்படியே பார்த்துட்டே இருப்பேன். இதெல்லாம் ஹேபிட். காலையில் 5 மணிக்கு எழுந்திருக்கிறது ஹேபிட்டு தான். 7 மணி வரையில தூங்கிட்டு அப்பா அம்மா எழுப்பி விடுற வரைக்கும் தூங்குறது கூட ஒரு ஹேபிட்டு தான். சாயந்தரம் வந்த உடனே உரிய நேரத்தில் நம்ம ரிலாக்ஸேஷன் பண்ணிவிட்டு ஹோம்ஒர்க் பண்ணுறதும் ஹேபிட்டு தான். அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்றதும் ஹேபிட்டு தான். உட்காந்து எப்படி படிக்கிறோம், நிமிர்ந்து உட்காந்து படிக்கணும், அதுவும் ஹேபிட்டு தான். எப்படின்னா உட்காந்து படிக்கலான்றது ஹேபிட்டு தான். எல்லாமே ஹேபிட்டு தானே. இந்த ஹேபிட் எப்படி நமக்கு பழக்கமாச்சு? ஏதோ ஒரு முறை பண்ணோம், அது நம்ம ஜாலியாக இருந்துச்சு, ஒரு டென்ஷன் இல்லாமல் இருந்துச்சு, உடனே அதை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். திருப்பி திருப்பி இதே பேட்டர்ன் மாறிட்டே போயிட்டுருக்கு. பேட்டர்ன் மாறிடுச்சு. முன்னெல்லாம் இப்படிலாம் இல்லை. ஏன்னா ஒரு அளவுக்கு ஒரு பயம் இருந்தது, பக்தி இருந்தது குழந்தைகள்கிட்ட. நீங்கள் எல்லாருமே இப்படி இருக்கீங்கன்னு நான் சொல்லலை. இந்த மாதிரி யாருன்னா இருந்திருந்தீங்கன்னா இப்போ நான் சொல்கிற இந்த வீடியோ 2-3 முறை பாருங்கள். உங்களையே நீங்கள் சுய சோதனை செஞ்சு பார்த்துக்கோங்க. நான் ஒரு எக்ஸாம்பிள் நான் அடிக்கடி சொல்வதுண்டு, அதை மைண்டை சொல்கிறேன் உங்கள்கிட்ட. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தேங்காய் மூடி. இந்த தேங்காய் மூடியில் இந்த பக்கம் ஒரு பெரிய ஓட்டை இருக்குது, இந்த பக்கம் ஒரு சிறிய ஓட்டை இருக்குது. இந்த எக்ஸாம்பிள் நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு காட்ட கண்டிப்பாக அதை சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இருக்குது. இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, குரங்குகளை பிடிக்கிறதுக்காக. குரங்கை பிடிச்சி அதை வந்து வித்தை காமிச்சு அதுக்கு அதனால் சம்பாதிக்கிறதுக்கு அது ஒரு துறை இருக்குது, அதை அவங்க பண்ணுறாங்க. இது எப்படி பிடிப்பாங்க இதை வச்சு குரங்குன்னா, இது பாருங்க, இந்த இடத்துல வேர்க்கடலையோ இல்லை வாழைப்பழத்தை போட்டுருவாங்க. நம்ம இந்த பக்கம் அதை வந்து கட்டி போட்டுருவாங்க. அதாவது இந்த தேங்காய் குடுவையை கட்டி வச்சிருவாங்க. குரங்கு தூரத்துலேருந்து பார்க்கும், அதில் ஏதோ இருக்குது அப்படின்னு யோசனை பண்ணுவோம். அப்போ தெரிஞ்சு போயிடும், ஓ இதில் வாழைப்பழம் இருக்குது. உடனே அது மூளை யோசனை பண்ணுறது, வாழைப்பழத்தை சாப்பிட்டா எப்படி இருக்கும், வேர்க்கடலை சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு யோசனை பண்ணுது. உடனே சரி இந்த வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு இந்த கையை உள்ள விடும். இந்த ஓட்டை எவ்வளோ பெரிய ஓட்டைன்னா, வெறும் கையை உள்ளே போகிற அளவு தான் இந்த ஓட்டை. உள்ளே போய் இந்த வாழைப்பழத்தை பிடிச்சிக்குது. அப்போ என்ன ஆகும், இந்த கை பெருசாயிடும். அதுக்கப்புறம் எடுக்கிறதுக்கு பார்க்கும், எடுக்க முடியாது. எவ்வளோ ட்ரை பண்ணி பார்க்கும். ஆனால் அந்த குரங்குக்கு தெரியாது, இந்த வாழைப்பழத்தை விட்டாதான் கை வெளியில வரும்னு தெரியாது. மூளை இல்லை, அது புத்தி கிடையாது. அப்புறம் அந்த குரங்கு அந்த வலையை வச்சவரே வந்து பிடிச்சி போடுவார். அதோட அந்த குரங்குனுடைய ஃப்ரீடம் போச்சு, வாழ்க்கையே போச்சு. இப்படி தான் நம்ம போய் மாட்டிக்கிறோம். ஏதோ ஒரு மொபைல் ஃபோன் வாங்கி கொடுக்குறாங்க, ஒரு நாளைக்கு நாமளும் யூஸ் பண்ணால் என்னன்னு தோணுது. இப்போல்லாம் பல இடங்கள்ல ட்ரக் அப்யூஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரு நாளைக்கு டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் அதுக்கே அடிமை ஆயிடுறாங்க. இது நல்லது இல்லை. இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் பாடம் சொல்லி கொடுக்குறாங்க. இன்னைக்கு நம்ம கிட்டத்தட்ட ஆகஸ்ட் எண்டுக்கே வந்துட்டோம். செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் ஒரு 15 நாள் கிடைக்குமோ என்னவோ. அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக ரிவிஷன் தான். அது 10th board exam இருக்கட்டும், +2 போர்டு எக்ஸாம் இருக்கட்டும், 500 மார்க்குக்கு எவ்வளோ அதிகமாக உங்களால் வாங்க முடியுமோ அது வாங்கணும். 600 மார்க்கு டோட்டல் அப்படின்னா எவ்வளோக்கு எவ்வளோ 600 கிட்ட போக முடியுமோ அதை வாங்கி ஆகணும். விளையாட்டுத்தனமாக இருந்தது போதும். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஜாதி அடிப்படையில் ரிசர்வேஷன் இருந்தால் கூட அந்த ரிசர்வேஷனுக்குள்ள ரிசர்வேஷன், அந்த ரிசர்வேஷனுக்குள்ள ரிசர்வேஷனில் அதுலேயும் ரேங்கிங் தான். ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டிக்கு ஒரு பர்டிகுலர் கேஸ்ட்டுக்கு ரிசர்வேஷன் இருந்தால் அதில் ஒரு 100 குழந்தைகள் அதில் கிடைச்சா கூட அந்த 100 குழந்தைகளையும் மார்க்கின் அடிப்படையில் தான் அவங்க லிஸ்ட் பண்ணுறாங்க. அதனால் வேறு வழியே கிடையாது, மார்க் நம்ம வாங்கி தான் ஆகணும்.
இந்த இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னுடைய இந்த வீடியோ கொஞ்சம் ரெண்டு மூணு வாட்டி பாருங்கள். செல்ஃப் சூப்பர்வைஸ்டு ஸ்டூடெண்ட் அப்படின்பாங்க. நம்ம யாரும் நம்மளை சூப்பர்வைஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த வாழ்க்கைக்கு நாம் தான் பொறுப்பேற்றுக்கணும். ஏன்னா இந்த வாழ்க்கையில் நாம் தான் வாழ போகிறோம். யோசனை பண்ணி பாருங்கள். இன்னையிலிருந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்னையிலிருந்து இந்த 5 விஷயங்களை நான் செய்ய மாட்டேன், இந்த 5 விஷயங்களை நான் செய்வேன். எந்த 5 விஷயங்களை செய்ய மாட்டேன்? ஒரு உதாரணத்துக்கு மொபைல் ஃபோனை நான் இனிமேல் ஸ்மார்ட் ஃபோனை யூஸ் பண்ண மாட்டேன். ரெண்டாவது, அனாவசியமாக கிளாஸில் நான் ஒழுங்கீனமாக நடந்துக்க மாட்டேன். ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். எதெல்லாம் நான் செய்வேன் அப்படின்னா, தினம் ஹோம் ஒர்க்கு கிளாஸ் ஒர்க்கெலாம் செஞ்சிருவேன். வகுப்பில் நான் நிமிர்ந்து உட்காந்து என்னுடைய கண்களையும் காதுகளையும் கூர்மையாகி கொண்டு டீச்சர்கள் சொல்கிறது தான் நான் கேட்பேன். இது செய்யணும், டூஸ் அண்ட் டோன்ட்ஸ். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள்.